தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல இருந்து அக்டோபர் மாதம் வக்ரகதி அடைகிறார். ராசிக்கு அதிபதி, 4ஆம் இடத்திற்கு உண்டான அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துலதான் நீங்க தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு தசாபுத்திப்படி சில மாற்றங்கள், இடமாற்றங்கள்லாம் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல வக்ரகதி அடையிறது மிகப்பெரிய ஒரு மன உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் தைரியமே இழந்தெடுக்கிறீங்க. ஏன்னா ஒரு பக்கம் போனா இன்னொரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் போனா இன்னொரு இடத்துல பிரச்சனை, தொழிலாவது பிரச்சனையை பார்த்துடலாம். குடும்பம் ரீதியான மன உளைச்சல்கள் இருந்தா இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாதிரி பிரச்சனைக்கே வாழ்க்கை அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில நம்ம பிரச்சனை மாத்திரமே சந்திச்சுட்டு இருக்கிறோம், வேற எதுவுமே நமக்குன்னு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 4 மாதம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. தனுசு ராசி அன்பர்கள் நீங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி மூலமாக நிறைய தாக்கத்தை அனுபவிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. ஏழரை சனி ஒரு பக்கம் முடிஞ்சதுன்னு சொல்லலாம், ஆனா நிறைய பேருக்கு எங்களுக்கு எதுவுமே முடியல, அப்படியேதான் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த குரு வக்ரகதி, ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் வீட்டுக்கு போயிட்டாரு. 6ஆம் வீட்டுக்கு போன உடனே பாத்தீங்கன்னா புது புது எதிரிகள்லாம் வராங்க. இது நாள் வரைக்கும் உங்களை சார்ந்தவர்கள் தான் நீங்க எதிரிகள்னு நினைச்சீங்க. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எங்க போனாலும் ஒரு எதிரிகளாக தான் இருக்கிறாங்க. உங்களை வாழ விடாம எந்த அளவுக்கு உங்களை வாழ்க்கையில இருந்து கீழே இறக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த எதிரிகளினுடைய கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த தனுசு ராசி அன்பர்களை சுற்றி உங்களை சார்ந்தவர்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய நண்பர்கள் தான் இது நாள் வரைக்கும் அந்த ஏழரை சனியில எதிரிகளாக தெரிஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா 2024 ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை எங்க போனாலும் ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு போனா கூட யாரோ தெரியாத மனிதர்களை சந்தித்தா கூட அவங்க உங்களுக்கு எதிராக தான் செயல்படுறாங்கன்றது உங்களுக்கு ஒரு 4 நாள் கழிச்சுதான் தெரியும். அந்த அளவிற்கு ஒரு தொழில எதிரி, வேலையில எதிரி, இப்படி எங்க போனாலுமே எதிரிகளை சந்தித்தவர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு வக்ரகதி மிக சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய எதிரிகள் எல்லாமே அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. எந்த அளவுக்கு எதிரிகள்னால பாதிக்கப்பட்டீங்களோ, ஏன்னா தொழில்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு பொருள் சார்ந்த காம்படிஷன் நிறைய இருக்கு. அதே சமயத்துல ஒரு ஆர்டர் சார்ந்து, ஒரு கொட்டேஷன் சார்ந்த காம்படிஷன் நிறைய இருக்கு. ஒரு ஜாபை செஞ்சு முடிக்கிறது மூலமாக காம்படிஷன் நிறைய இருக்கு. இப்படிலாம் ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அதிகமான ஒரு காம்படிஷன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க தனுசு ராசி அன்பர்கள் நேர்மையாக வாழ்ந்து எப்படி முன்னேற போறீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உங்களால நேர்மையா தான் வாழ முடியுது, வேற எந்த விதமான வழியிலையும் உங்களால வருமானம் சம்பாதிக்கவே முடியல. நேர்மைன்னா என்னது? எங்கேயுமே ஒரு பொய் சொல்லாம, எங்கேயுமே ஒரு நேர்மையான ஒரு கொள்கையோட செயல்படுறவங்க தான் நீங்க தனுசு ராசி அன்பர்கள். தனுசு லக்ன அன்பர்களும் கூட. உங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்வதற்கு இடம் இல்லாத போது உங்களால எப்படி நீங்க சமுதாயத்துல வெளியில வரப்போறீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உங்களுடைய ஆழ் மனதுல இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இனிமே நம்ம அடுத்து என்ன செய்து பொழைக்க போறோம், நம்மளுடைய குழந்தைகளை எப்படி நம்ம வளர்க்க போறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த மாற்றத்தை கொடுக்க போறாரு. எந்த அளவுக்கு மாற்றம் அப்படின்னா, நீங்க அடுத்த கட்ட உயர்வை நோக்கி நகரக்கூடிய ஒரு மாற்றம். என்னைக்கு இருந்தாலும் தர்மம் வெல்லும், அதற்குண்டானபடிதான் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. யார் யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, அசிங்கப்படுத்தினாங்களோ, நீங்க நினைச்சு கூடவே பார்த்துக்க மாட்டீங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்களே உங்களை கையில பணமே இல்லாத போது உங்களை ரொம்ப ஏளனமா பேசியிருப்பாங்க. உங்களுக்கு தொழில் செய்ய தெரியல அப்படின்றத மிகவும் ஒரு உன்னிப்பாக உங்களை டைரக்டாவே அப்படி தாக்கியிருப்பாங்க. அது எல்லாமே மீண்டு வந்து இன்னைக்கு நிலைமைக்கு நீங்க தான் ஒரு வெற்றியாளர்களாக இருந்துட்டு இருக்கிறீங்க. அதற்கு இந்த குரு வக்ரகதியும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியான நிறைய விவாகரத்து வழக்குகள், விவாகரத்து ஆயாச்சு, இன்னுமே நாங்க அடுத்து என்ன பண்றது தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க மறுமண முயற்சியெல்லாம் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம். நீங்க திருமண வாழ்க்கையில நீங்க செய்த தவறுகளை என்னைக்கு உணர்ந்து இருக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்குண்டான ஒரு காரண கட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள் நீங்க ஏழரை சனி மூலமாக சில பிரச்சனைகள்லாம் குடும்பம் ரீதியாக சந்திச்சிருப்பீங்க. உங்க கையில காசு இல்லை அப்படி இருக்கும்போது உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். உங்க கையில காசு இல்லாத உங்க குறையா இல்ல காலத்தின் குறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா காலத்தின் ஒரு குறைதான். அதனால அந்த கால நேரம் எப்போ போகுது. அதனால யார் யாரெல்லாம் தவறு செய்தாங்களோ அவர்கள் அவர்களை திருந்தி வாழ்வதற்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் இந்த குரு வக்ரகதி அடைய போகுது. அதனால நீங்க அதை பத்தி உங்களுடைய போன வாழ்க்கையை பத்தி கவலைப்படாம இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்க யோசிச்சு முயற்சி செய்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு விடிவு காலம், தெளிவான ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த 4 மாதத்துல மறுமண முயற்சிகள்ல உங்களுக்கு ஈடுபாடா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. மறுமணம் ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பதில சொல்றேன். ஏன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய திருமண வாழ்க்கை ஏற்கனவே அமையல, இனிமே அமையுமா அப்படின்றத உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு நோக்கம்ன்றது உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை இருக்குன்னா கண்டிப்பா இந்த 4 மாதத்துக்கு அப்புறம் நீங்க அதை அப்ரோச் பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கு மறுமண வாழ்க்கை இல்லை அப்படின்னா நீங்க அடுத்த கட்ட நகர்வு, நீங்க வேலை செய்யலாமா, தொழில் செய்யலாமா, இல்ல நீங்க எந்த மாதிரி இருக்கணும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதன்படி ஒரு வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த குரு வக்ரகதி. இந்த குரு வக்ரகதி வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய வளர்ச்சிகள். 6ஆம் இடத்துல குரு வக்ரகதி அடைகிறார் என்ற போது மே மாதத்துல இருந்தே, கடந்த ஒரு மே மாதம் மார்ச் மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த கார்பரேட் கம்பெனிஸ்லயே அவங்களே வேலையை விட்டு தூக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருக்கும். என்ன இதை நம்பி நம்ம ஒரு வீடை வேற வாங்கிட்டோம், அந்த வீட்டுக்காக இஎம்ஐ வேற கட்டணும். இப்போ நீங்க என்னைக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு ஆரம்பிச்சீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு வருமானம் பிரச்சனை. இந்த மாதிரி ஒண்ணு போனா ஒண்ணு வருது, ஒண்ணு வந்தா இன்னொன்னு வருது அப்படின்ற அளவுக்கு தான் நீங்க தனுசு ராசி அன்பர்கள் அந்த வேலையில இடைவிடாத ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வேலை, நிரந்தர வேலைங்கிறது இந்த குரு வக்ரகதி அடையும் போது 4 மாதத்திற்கு கிடைக்கும். இந்த நிரந்தர வேலையின் மூலமாக உங்க வாழ்க்கை தரம் முன்னேறுவதற்குண்டான ஒரு கால சூழ்நிலைகள். நிறைய பேரு ஹோம் லோன் நிறைய வச்சிருப்பீங்க, அதை எல்லாத்தையுமே இப்போ உங்களுக்கு அடைப்பதற்குண்டான வழிவகைகள் வரும். சில பேருக்கு சில சொத்துக்களை வித்துதான் நான் வேற சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம், அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஹோம் லோனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் வரும். ஏன்னா அது இந்த இது போட்டு, அதாவது என்ன சொல்றது, எக்ஸ்ட்ரா லோன் போட்டு அது போட்டு நீங்க இந்த ஹோம் லோனை அடைப்பதற்குண்டான ஒரு வழிவகைகளும் வரும் இந்த குரு வக்ரகதி தனுசு ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.